அரசு பள்ளியில் வழங்கிய சத்து மாத்திரையால் ஆறு வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்துள்ள சம்பவம் விடியா ஆட்சியில் பள்ளிக்கல்வித்துறையின் அலட்சியத்தை அம்பலப்படுத்தியுள்ளது. கோவை சிங்காநல்லூரை சேர்ந்த ராஜாமணி புவனேஸ்வரி தம்பதியின் ஆறு வயது மகள் திவ்யஸ்ரீ சிங்காநல்லூர் அரசு பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். சிறுமிக்கு திடீரென இரத்தத்துடன் வயிற்றுப்போக்கு ஏற்பட்ட நிலையில் கடந்த செவ்வாயன்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். சிறுமி அதிக அளவில் மாத்திரைகளை உட்கொண்டுள்ளதாகவும் உயிர் பிழைப்பது கடினம் எனவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் பெற்றோர்கள் தங்கள் தரப்பில் மாத்திரை எதுவும் வழங்காததால் சந்தேகமடைந்து சிறுமியின் புத்தக பையை சோதனை செய்துள்ளனர். அதில் தமிழக அரசால் வழங்கப்படும் சத்து மாத்திரைகள் பயன்படுத்தப்பட்டு மீதி இருந்துள்ளது. சிறுமியின் சக மாணவர்களிடம் விசாரித்ததில் பள்ளியில் மாத்திரைகளை வழங்கியது தெரிய வந்துள்ளது. ஆனால் பெற்றோரிடம் எந்த தகவலும் தெரிவிக்காமல் அலட்சியமாக செயல்பட்ட பள்ளி நிர்வாகத்தால் ஆறு வயது சிறுமி பரிதாபமாக பலியாகியுள்ளார். மேலும் காவல்துறையில் புகார் அளித்த நிலையில் ஆறு வயது சிறுமி ஒன்பதாம் வகுப்பு படிப்பதாக குறிப்பிட்டுள்ளது. அரசு பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்ற விடியா திமுக காவல்துறையினர் துணை போகிறார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
எங்கள் குழந்தை இறந்ததுக்கு ஒரு நியாயமே இல்லையா சார்?
உங்களுக்கு சந்தேகம் யாரு மேல?
ஆறு வயசு. இப்போ ஸ்கூலில் டீச்சர் கொடுக்கவே இல்லைங்க, மாற்றி மாற்றி மந்தில் சொல்கிறாங்க.
என்ன சொல்றாங்க ஸ்கூல்ல டீச்சர்?
இப்போ எப்போ எப்போ நவம்பர் மாதம் கொடுத்தோம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தோம், இப்போ கொடுக்கவே இல்லை மாத்திரை. அப்புறம் என்னங்கிறாங்க, பெரிய குழந்தைங்களுக்கு மட்டும் தான் கொடுத்தோம், குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கல.
மாத்தி மாத்தி பேசுறாங்களா?
மாற்றி மாற்றி சொல்கிறாங்க சார். எங்கள் குழந்தைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுங்க சார். ஆறு வயசு குழந்தைங்க சார், சாகிற வயசா எங்கள் குழந்தைக்கு. இந்த டேப்லெட் எதுக்கு கொடுத்தாங்க? எங்கள் கையில், எங்கள் பாப்பா கையில் எப்படி வந்துச்சு? எங்கள் பாப்பா மெடிக்கலில் போய் வாங்குமா? அது தமிழ்நாடு அரசு மாத்திரை தானேங்க. அவங்கள நம்பி தான் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். குழந்தைங்க என்ன பண்ணுதுன்னு கூட பார்க்க மாட்டேன்றாங்களே.
கோவையில் அதிகமான சத்து மாத்திரையை உட்கொண்டதால் ஆறு வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். கோவை மாவட்டம் சிங்காநல்லூரில் அதிக சத்து மாத்திரை சாப்பிட்ட ஒன்றாம் வகுப்பு மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையறிந்த கோவை மாநகர மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் மற்றும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் ஆகியோர் உயிரிழந்த சிறுமியின் வீட்டிற்கு சென்று நேரில் ஆறுதல் தெரிவித்தனர்.